தெரியாது தெரிந்து கொள்வோம். கொய்யா பழத்தின் சிறப்பு அம்சங்கள். அதன் நன்மைகளை பார்த்தால் கொய்யாப்பழத்தை சாப்பிடாமல் இருக்க மாட்டோம். சத்து நிறைந்தது. Vitamin C, A, B complex, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், மாக்னீசியம், பொட்டாசியம் போன்றவை நிறைந்துள்ளன. நார்ச்சத்து அதிகம், ஜீரணத்திற்கு உதவும். சர்க்கரை குறைவாக, நீரிழிவு நோயாளிகளுக்கும் உகந்தது. ஆன்டி ஆக்சிடென்ட் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தோல் ஆரோக்கியம். வைட்டமின் இ, சி தோலின் அழகு மற்றும் பிரகாசத்தை கூட்டும். உடல்நல நன்மைகள். நோய் எதிர்ப்பு சக்தி. வைட்டமின் சி அதிகமாக இருப்பதால் சளி, காய்ச்சல் போன்றவற்றை தடுக்கும். ஜீரணத்திற்கு உதவும். நார்ச்சத்து மலச்சிக்கலை நீக்கி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இரத்த அழுத்த கட்டுப்பாடு. பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். நீரிழிவு கட்டுப்பாடு. குளுக்கோஸ் அளவை குறைத்து நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. இதயம் ஆரோக்கியம். கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்கிறது. கண் பார்வை. வைட்டமின் ஏ பார்வை திறனை மேம்படுத்தும். புற்றுநோய் தடுப்பு. ஆன்டி ஆக்சிடென்ட் காரணமாக புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. உடல் எடை குறைப்பு. நார்ச்சத்து அதிகம், கலோரி குறைவாக இருப்பதால் எடை குறைக்க உதவும். தோல் மற்றும் முடி. கொலாஜன் உற்பத்தியை தூண்டி தோல் இளமையாகவும் முடி ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். கர்ப்பிணிகளுக்கு நல்லது. ஃபோலிக் ஆசிட் உள்ளதால் குழந்தையின் மூளை மற்றும் நரம்பு வளர்ச்சிக்கு உதவும். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே.